அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. 18 பேஜ் ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு. 19வது பேஜ் தான் பார்த்துட்ருக்கோம். கல்கலா, கல்கலாவுடைய பாடம், அதாவது சுக்கூனுடைய பாடம். சுக்கூனுடைய பாடத்தில் கல்கலா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சரிங்களா? சுக்கூனுடைய பாடத்தில் கல்கலா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சுக்கூனுக்கு இன்னொரு, அந்த சிம்பிளுக்கு இன்னொரு பேர், இந்த சிம்பிளுக்கு பேர் சுக்கூன் இல்லையா, அதற்கு இன்னொரு பேர் நம்ம என்ன சொன்னோம்? ஜசம் சொன்னோமா? கல்கலாவின் எழுத்துக்கள் என்னென்னது? காஃப், துவா, பா, ஜீம், தால். காஃப், துவா, பா, ஜீம், தால். அதை எப்படி நினைவில் வச்சுக்கணும்னு சொன்னோம்? குத்துபு ஜத்தின் சொன்னோமா? இதே ஸ்லேட்டில் எழுதி காட்டி தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். 2 புள்ளி வச்ச காஃப், இது வந்து அலைஞ்சிருச்சு. காஃப், துவா, பா, ஜீம், தால், குத்துபு ஜத்தின்னு ஞாபகம் வச்சுக்கணும் சொன்னோமா நம்ம? காஃப், துவா, பா, ஜீம், தால். கல்கலா பாடத்துலேயே வந்து இந்த 5 எழுத்துக்களுக்கு மட்டும் கொஞ்சம் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும், அசைச்சி ஓதணும், இரு முறைகள் ஓதுற மாதிரி ஓதணும் அப்படின்னு சொல்லியிருந்தோமா? 18வது பேஜ் வரைக்கும் ஃபுல்லாக நம்ம வந்து ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியாச்சு. இது லாங் வீடியோ. இது வந்து இன்றைக்கி முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து சுக்குன் பெற்ற ரா. சுக்குன் பெற்ற ராக்கு இன்னொரு பேர் வந்து ராயே சாக்கினா. சுக்குன் பெற்ற ராக்கு இன்னொரு பேர் வந்து ராயே சாக்கினா. ராயே சாக்கினா பற்றின ஒரு சபக் வந்து எஸ்என்எல் குரானில் கொடுக்கல, நூரானி காய்தாவில் கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா நூரானி காய்தா வந்து நம்ம ஓதுறோம்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஃபுல் புக்கு ஃபினிஷ் பண்ணிட்டு அது ஒரு தடவை பார்க்கலான்னு சொன்னோம் இல்லையா? இதை விட அதில் வந்து நூரானி காய்தாவில் ஒரு சில காய்தாக்கள் வந்து எஸ்என்எல் குரானை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இது முடிச்சுட்டு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நல்லா புரியும் இந்த ரா வந்து எப்படி எப்படியெல்லாம் ஓதலாம் அப்படின்றத அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அதில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கல்கலா சபக் பார்க்கலாம். சுக்கூனுடைய சபக் கல்கலா இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? பா ரா ஜபர் ப இர் பர் பர். நூன் ரா ஜபர் ந இர் நர் நர். ஜீம் ரா ஜபர் ஜ இர் ஜர் ஜர். ஜீம் தா ஜபர் ஜ இத் ஜத் ஜத். ஹ ஹ ஹ தா ஜபர் ஹ இத் ஹத் ஹத். மீம் தா ஜபர் ம இத் மத் மத். மீம் ஹ ஜபர், இது வந்து தொண்டை எழுத்து, கனமான எழுத்துன்னு சொன்னோமா? அதனால் வந்து இதோட சவுண்டே வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். ஆனால் இது வந்து கல்கலா எழுத்து கிடையாது. இதை வந்து கல்கலா செஞ்சு ஓத தேவையில்லை, கொஞ்சம் கனமாக ஓதுனா போதும். மஹ மஹ அந்த மாதிரி. சீன் ஹ ஜபர் சஹ சஹ அந்த மாதிரி வந்து ஓதுனா போதும். இந்த கல்கலா எழுத்து கிடையாது, தொண்டை எழுத்து, கனமான எழுத்து. புரிஞ்சுக்கோங்க டிஃப்ரென்ஸு. சஹ. பா ஹ ஜபர் பஹ பஹ. தொண்டை எழுத்து, கல்கலா எழுத்து கிடையாது, கல்கலா செய்யக்கூடாது. பஹ. தா ஹ ஜபர் தஹ தஹ.
தா சா, சா மெலிசான எழுத்துன்னு சொன்னோமா? தா சா ஜபர் தஸ் தஸ். ஹ ஹ தொண்டை எழுத்து சொன்னோமா? ஹ சா ஜபர் ஹ is has has. Cough ஹுருஃபே முஸ்தாலியா சொன்னோமா? இது வந்து எல்லா நிலைகளுமே தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. காஃப் சா மெலிசா, காஃப் சா ஜபர் கொஸ் கொஸ். ஃபா சா ஃபஸ் ஃபஸ். ஃபா ஹா காற்று மட்டும் வரணும், மெலிதான எழுத்து அப்படின்னு சொன்னோமா? ஃப ஹ ஜபர் ஃபஹ ஃபஹ ஃபஹ. சீன் ஹ சீன் ஹ ஜபர் சஹ் சஹ் சஹ். ஷீன் ஹ ஷீன் ஹ ஜபர் ஷஹ் ஷஹ். ஷீன் ஹ இது வந்து உருஃபே முஸ்தாலியாவின் எழுத்து தடிமனாக ஓதுறமே தவிர கல்கலா செய்யக்கூடாது. உருஃபே முஸ்தாலியா எழுத்து தடிமனாகும் தவிர கல்கலா கூடாது. கல்கலானா நம்ம என்ன பண்ணோம்? எப்படி உதாரணத்துக்கு சொன்னால் தால் எடுத்துக்கோங்க. இது வந்து இரண்டு முறைகள் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கொஞ்சம் மதிப்பு கொடுத்து அசைச்சு அதட்டி ஓதணும். ஆனால் இது வந்து உருஃபே முஸ்தாலியா. உருஃபே முஸ்தாலியா என்ன சொன்னோம்? எல்லா நிலைகளுமே தடிமன் தான் சொன்னோம். தடிமன் வேறு கல்கலா வேறு, வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. ஷீன் ஹ ஜபர் ஷ இஹ் ஷஹ் ஷஹ். தா ஹுருஃபே முஸ்தாலியா. தா தா இதுவும் ஹுருஃபே முஸ்தாலியா. தா ஹ ஜபர் தஹ் தஹ். ضاد ஹுருஃபே முஸ்தாலியா. ஹ மெலிதான எழுத்து. ضاح ضاد ஹ ஜபர் ضح ضح. லாம் ஹ ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதணுமே தவிர கல்கலாக்காண்டி இரண்டு தடவை ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து அசைச்சு அதட்டிலாம் ஓத தேவையில்ல. லஹ் லஹ். லாம் பாத் இதுவும் ஹுருஃபே முஸ்தாலியா, கொஞ்சம் தடிமனாக ஓதணும், கல்கலா செய்யக்கூடாது. லப் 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 தாதோட சவுண்ட் லப். எல்லா லெட்டர்ஸ்க்கும் வந்து சவுண்டு தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ரெண்டு ஷார்ட்ஸில் போட்டுட்டோம், பீப்புள்ஸ்க்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி. இன்ஷல்லா இப்போ ஃபுல்லாக பாருங்கள். காஃப் பாத் ஜபர் கப். ஐன் பாத் ஜபர் அத் அத். ஐன் பாத் அத் அத். ஒயின் இது கல்கலாவின் எழுத்து. இப்போ இது நம்ம எப்படி ஓதணும்? அப் கத். ஒயின் தா ஜபர் கத் கத் கத். ஐன் தா ஜபர் அத் அத் அத். ப தா ஜபர் பத் பத் பத். ப ஒயின் இது உருஃபே முஸ்தாலியா, ஆனால் கல்கலா செய்யக்கூடாது. உருஃபே முஸ்தாலியாக்கான முக்கியத்துவம் கொடுத்து ஓதணும். ப ஒயின், ஒயின் எப்படி அடையாளம் படுத்தணும்? தலைக்கீழே ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும் சொன்னோமா? ப ஒயின் ஜபர் ப ஃபா ஐன் ஜபர் ஃப, ஃப. நூன் ஒயின் ஜபர் ஹுர்ஃபே முஸ்தாலியா, தடிமனாக ஓதணும், ஆனால் கல்கலா செய்யக்கூடாது. நக். நூன் ஐன் ஜபர் ந, ந. பா ஐன் ஜபர் ப, ப. தா ஹுர்ஃபே முஸ்தாலியா, தா ஐன் ஜபர் தா, தா. தா காஃப் ஜபர் தக், தக். ரெண்டு புள்ளி வச்சா காஃப் தான் வந்து கல்கலாவை தவிர இது கல்கலா கிடையாது. இதை கல்கலா பண்ணி நம்ம வந்து ஓதக்கூடாது. பக். சீன் காஃப் ஜபர் ச இக் சக், சக். ஷீன் காஃப் ஜபர் ஷ இக் ஷக், ஷக். ஷீன் ஃபா ஜபர் ஷ if chef, chef. சாத், சாத். சாத் ஃபா ஜபர் சா if சஃப், சஃப். மீம் ஃபா ஜபர் ம if muff, muff. Meme தா ஹுருஃபே முஸ்தாலியா. ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதணுமே தவிர கல்கலா செய்யக்கூடாது. மப், மப். ஜீம் தா ஹுருஃபே முஸ்தாலியா, தடிமனாக ஓதணுமே தவிர கல்கலா செய்யக்கூடாது. ஜப், ஜப். ஹா தா ஜபர் ஹப். ஹா சாத், சாது ஹுருஃபே முஸ்தாலியா, தடிமனாக ஓதணுமே தவிர கல்கலா செய்யக்கூடாது. ஹா சாத் ஜபர் ஹஃப், ஹஸ். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா, இதுவும் ஹுருஃபே முஸ்தாலியா. ஹ சாத் ஜபர் ஹஸ், ஹஸ். ஹுருஃபே முஸ்தாலியா நம்ம எப்படி ஓதணும்னு சொன்னோம்? எல்லா நிலைகளிலுமே தடிமனாக ஓதுறோம் தான் சொன்னோமே தவிர இது கல்கலாவின் எழுத்து கிடையாது, கல்கலா செய்யக்கூடாது. ஹஸ். ஹ ஜ ஜபர் ஹஸ். ஹம்சா ஜ ஜபர் அஸ். புதுசாக பார்க்குற நிறைய பேருக்கு வந்து ஏன் இதை ஹம்சான்னு சொல்கிறாங்கன்னு கன்ஃபியூஷன் இருக்கலாம். நம்ம என்ன சொன்னோம்? 29 எழுத்துக்களில் அலிஃப்க்கு மட்டும் என்ன ரூல்னா, அலிஃப் எம்டியாக இருந்தால் மட்டும்தான் அலிஃப்னு சொல்லணுமே தவிர அலிஃப் மேலே என்ன குறியீடுகள் இருந்தாலும் ஹம்ஜான்னு சொல்லணும். புரியுதுங்களா? அதனால தான் இது வந்து ஹம்ஜான்னு சொல்கிறோம். ஹம்சா ஜா ஜபர் அஸ். ரா ஜா ஜபர் ரஸ். ராக்கு ஜபர் இருக்கிறதுனால தடிமனாக ஓதணும். ரஸ், ரஸ். லாம் ஜா ஜபர் லஸ். தால் ஜா ஜபர் தஸ். தால் வால் ஜபர் தவ், தவ், தவ். அந்த மாதிரி வந்து ஓதணும். மெலிசான சவுண்ட். இது இஸ், இது இது, அந்த மாதிரி மெலிசா சவுண்ட். காஃப் ஹுருஃபே முஸ்தாலியா. காஃப் வால் ஜபர் கத், கத், கத். அந்த மாதிரி சவுண்ட் கொடுக்கணும். யா தால் ஜபர் யத், யத். என்ன தால் கல்கலாவின் எழுத்து, கொஞ்சம் அதட்டி அசைச்சி ஓதணும். யத், யத். யா ஷீன் ஜபர் யஷ், ஹா ஷீன் ஜபர் தொண்டை எழுத்து ஹ தடிமனா ஹஷ் ஹஷ். ஹா சீன் ஜபர் ஹஸ். சீன் சீன் ஜபர் சஸ். சீன் தால் ஜபர் சத். கல்கலாவின் எழுத்து சத். தால் இத் அந்த மாதிரி ஓதணும். சத். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா. ஹ தால் ஜபர் ஹத் ஹத். ஹ ரா ஜபர் ஹர் ஹுருஃபே முஸ்தாலியா ஹர். காஃப் ரா ஜபர் கர். காஃப் ஜா ஜபர் கஸ். யா ஜா ஜபர் யஸ். ஜீம் பா ஜபர் ஜப் ஜப். கல்கலாவின் எழுத்து இப் ஜப். ஜீம் தா ஜபர் ஜ இத் ஜத். ஜீம் ச ஜபர் ஜ இஸ் ஜஸ். ஹ ச ஜபர் ஹ is has has. ஹ ஜீம் ஜபர் ஹ இஜ் ஹஜ் ஹஜ். ஜீம் கல்கலாவின் எழுத்து, கொஞ்சம் அசைச்சி முக்கியத்துவம் கொடுத்து ஓதணும். ஹஜ் ஹஜ் அந்த மாதிரி. ஹ ஹ ஹ ஹுருஃபே முஸ்தாலியா தான் தவிர ஹ கல்கலா கிடையாது, கல்கலா செய்யக்கூடாது. ஹஹ் ஹஹ். ஹ தால் தால் கல்கலாவின் எழுத்து. ஸோ இரு முறைகள் ஓதுற மாதிரி ஹத்து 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 அந்த மாதிரி வரும். ஹ தால் ஹத்து ஹத்து கல்கலா செஞ்சு ஓதுறோம். ஹ தால் ஹத் ஹுருஃபே முஸ்தாலியா, இது மட்டும் தடிமனா ஓதுறோம், இது கிடையாது. ஹத். ஹ ரா ஹர் ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனா ஹர். ஹ ரா ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனா ஹர். ப ஜா ப ஜா ஜபர் பஸ். ப சீன் ஜபர் ப is bus. ப ஷீன் ப ஷீன் ஜபர் பஷ் பஷ். ப சாத் ஹுருஃபே முஸ்தாலியா தவிர கல்கலா செய்யக்கூடாது. பஃப். த சாத் ஜபர் தஃப் ஹுருஃபே முஸ்தாலியா கல்கலா செய்யக்கூடாது. தஃப். த தாத் ஹுருஃபே முஸ்தாலியா கல்கலா செய்யக்கூடாது. தப் தப். த தா தத். என்ன இது கல்கலாவின் எழுத்து. தப் தப். தத்து சொன்னால் த த இங்கேயும் வந்து ரெண்டு புள்ளி வச்ச த மாதிரி அர்த்தம். ஹுர்ஃபே முஸ்தாலியாவும் ப்ளஸ் கல்கலாவும், ஹுர்ஃபே முஸ்தாலியா தடிமனா ப்ளஸ் கல்கலா இருமுறைகள் அந்த மாதிரி. தப்பு தப்பு புரியுதுங்களா ரூல்ஸு? த பா ஜபர் தப் தப் ஹுர்ஃபே முஸ்தாலியா தானே தவிர கல்கலா கிடையாது. இது ஹுர்ஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. இது வந்து டிக், இது வந்து ராங். ஓகேவா? இங்கே கல்கலா செய்யணும், பால பால செய்யக்கூடாது. தப் தப். த ஐன் ஜபர் த த. ச ஐன் ஜபர் ச ச.
ச கைன் ஹுருஃபே முஸ்தாலியா, கல்கலா கிடையாது, கல்கலா செய்யக்கூடாது. ச ச ஃபா ஜபர் சஃப், ச காஃப் காஃப் ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. ஓகேவா? தடிமனாகவும் ஓதணும், கல்கலாவும் செஞ்சு ஓதணும். ச காஃப் ஜபர் ச இக் சக் சக் சக். புரியுதுங்களா? ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா, ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா, தடிமனாகவும் ஓதணும், கல்கலாவும் செய்யணும். சக்கு சக்கு. சீன் காஃப் ஜபர் ச இக் சக் சக், கல்கலா செஞ்சு அசைச்சு ஓதணும். சீன் காஃப் ஜபர் சக். இதுக்கு இக்கு, இது ஏன் இக்கு இல்லை? ஏன்னா இது மட்டும்தான் கல்கலாவின் எழுத்து தவிர இது கல்கலாவின் எழுத்து கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. கல்கலாவின் எழுத்து ஐந்தே ஐந்து தான். இரு புள்ளி வச்ச இந்த காஃப், துவா, ப, ஜீம், தால், இந்த ஐந்து மட்டும்தான். சீன் லாம் ஜபர் சீன் லாம் ஜபர் ச இல் சல் சல். சீன் மீம் ஜபர் ச இம் சம் சம். ஷீன் மீம் ஜபர் ஷ இம் ஷம் ஷம். ஷீன் நூன் ஜபர் ஷ இன் ஷன் ஷன். ஷீன் ஹ ஜபர், இது வந்து தொண்டை எழுத்து தவிர இது வந்து கல்கலா கிடையாது. ஷஹ கொஞ்சம் தடிமனாக தான் வரும், ஆனால் கல்கலா நம்ம செய்யலை, அது புரிஞ்சுக்கோங்க. ஷஹ. ஷீன் ஹ ஜபர் ஷஹ் ஷஹ். ஷீன் பா ஜபர் ஷப் ஷப் ஷப். பா கல்கலாவின் எழுத்து, அசைச்சு இரு முறைகள் ஓதுற மாதிரி ஓதணும். ஷப் ஷப். சாத் பா ஹுருஃபே முஸ்தாலியா, இது கல்கலா, இது தடிமனாகும், இதை கல்கலா செஞ்சு ஓதணும். சாத் பா ஜபர் சா இப் சப் சப் சப். ச சொன்னோன்னா இந்த சாக்கு பக்கத்தில் பா போட்ட மாதிரி அர்த்தம். சப் சப். ஹம்சா பா ஜபர் அப் அப் கல்கலா. ஹம்சா பா ஜபர் அப் அப் கல்கலா. ஹம்சா லாம் ஜபர் அ இல் அல். ஹம்சா மீம் ஜபர் அ இம் அம். ஜா நூன் ஜபர் ஜ இன் ஜன். வ நூன் ஜபர் வ இன் வன். ரா நூன் ஜபர் ர இன் ரன். ரா லாம் ஜபர் ர இல் ரல். வாவ் லாம் ஜபர் வ இல் வல். வா ரா ஜபர் வ இர் வர். சுக்குன் பெற்ற ராக்கு இன்னொரு பேர் என்ன சொன்னோம்? ராயி சாக்கினா. அதோட பாடம் இதில் கொடுக்கப்படலை, நூறானி காய்தால கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா நம்ம நூறானி காய்தால ஓதும்போது அது வந்து உங்களுக்கு புரியும். சாத் ஹுருஃபே முஸ்தாலியா. சாத் ரா ஜபர் சா இர் ஸ்வர் ஸ்வர்.
ஜா தால் ஜபர் ஜத், ஜத், ஜத். ஏனென்றால் தால் கல்கலாவின் எழுத்து, கொஞ்சம் அசைச்சு மோதணும். ஜத். ஹம்சா மீம் ஜபர் அம், தால் ஐன் ஜபர் தா, தா, தால் ஒகைன். இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா தவிர கல்கலா கிடையாது, கல்கலா செய்யக்கூடாது. தா, தா. ஹம்சா ஜா ஜபர் அஸ், ஹம்சா ரா ஜபர் அர், யா ரா ஜபர் யர், யா தால் ஜபர் யத், யத், இத். ஏனென்றால் தால் கல்கலாவின் எழுத்து. யத். ரா பா ஜபர் ரப், ரப். ராக்கு ஜபர் பாருங்க, நம்ம என்ன சொன்னோம்? ராக்கு ஜபரும் பேஷும் இருந்தால் தடிமனாக ஓதணும்னு சொன்னோமா? ராபா ஜபர் ரப், ரப் ப்ளஸ் இது கல்கலா, இது தடிமனாகும், இது கல்கலா செஞ்சும். ரப், ரப், ரப். புரியுதுங்களா? ஹ மெலிசு, காஃப் வந்து ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. ஹ மெலிசு, காஃப் ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. இதை தடிமனாகவும் மோதணும், கல்கலா செஞ்சு மோதணும். ஹ காஃப் ஜபர் ஹக், ஹக், ஹக். ஹ ஹுருஃபே முஸ்தாலியா, தா ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. இது கல்கலா சட்டத்துலேயும் வருது, ஹுருஃபே முஸ்தாலியா சட்டத்துலேயும் வருது. ஹ தா ஜபர் ஹத், ஹத், ஹத். காஃப் ஃபா ஜபர் க if, cuff, cuff. Cough, cough ஹுருஃபே முஸ்தாலியா, தால் கல்கலா, சுக்கூன் பெற்ற தால். நெக்ஸ்ட் வந்து தஷ்தீத் சபக் வரும், தஷ்தீத் பெற்ற தால். இது ரெண்டு இதில் மட்டும்தான் வந்து இதை கல்கலா பண்ணுமே தவிர மற்ற சிம்பிளுக்கு இந்த காஃப் தாபா ஜீம் தால் எல்லாமே வந்து ஜீம் தால் பாக் எல்லாம் ஜபரோ ஜேரோ போட்டிருந்தா அந்த இடங்கள்ல அது வந்து தடிமனாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காஃப் தடிமனாக தான் படிக்கணும், ஏனென்றால் இது உருஃபே முஸ்தாலியா இல்லையா, அதனால. காஃப் தால் ஜபர் க இத், கத், கத். லாம் பா ஜபர் ல இப், லப். கல்கலா. சீன் ரா ஜபர் ச இர், சர். தால் மீம் ஜபர் த இம், தம். சாத் ஹுர்ஃபே முஸ்தாலியா, சாத் ஃபா ஜபர் ஸாயிஃப், சஃப். காஃப் லாம் ஜபர் க இல், கல், கல். காஃப், காஃப் தா, காஃப் ஹுர்ஃபே முஸ்தாலியா, இது வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. காஃப் தா ஜபர் கொத்து, கொத்து, கொத்து. ஷீன் காஃப், ஷீன் காஃப், இது வந்து ஹுர்ஃபே முஸ்தாலியா ப்ளஸ் கல்கலா. ஷீன் காஃப், ஷீன் காஃப் ஜபர் ஷ இக், ஷக், ஷக், ஷக். தால் சீன் ஜபர் the is, தஸ். த காஃப் ஜபர் த இக், தக். இந்த காஃப் கல்கலா கிடையாது. இந்த காஃப் கல்கலா கிடையாது. இரு புள்ளி வச்ச காஃப் மட்டும்தான் கல்கலா. இது மட்டும்தான் கல்கலா. நம்ம செஞ்சு இக் அப்படின்னு ஓதணும். இதை இக்குன்னு நிறுத்தினா போதும். இக்கு அந்த மாதிரி வந்து ஓதக்கூடாது. 2 எழுத்துக்கள் இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நாலு சேர்த்து ஓதுற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் இன்ஷால்லா நம்ம வந்து அதை நெக்ஸ்ட் சபக்கில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அது வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஏன்னா இதே வந்து ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட வந்துச்சு. இன்ஷால்லா இது போடும்போது நான் அதோட சவுண்டையும் சேர்த்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஷார்ட்ஸ் பாருங்கள், ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஷார்ட்ஸ் மிஸ் பண்ணால் நிறைய விஷயம் வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். சரிங்களா? இந்த ஹுருஃபே முஸ்தாலியா, இந்த ரா, இதுக்கான எக்ஸாம்பிள் நான் மோஸ்ட்லி வந்து ஷார்ட்ஸ் தான் கொடுத்துருப்பேன். இன்ஷால்லா பாருங்கள். காரிக்களை போலவே குர்ஆன் ஓதுறோம் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.